ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி வித்யாலயா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்கூலோடைய நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூல்ல இருந்து தான் உங்களுக்கு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8220050570 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி சண்டே வந்து இன்டர்வியூ வந்து நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ வந்து நடக்குது அப்படின்னும், எங்கே அப்படின்னா ஸ்கூல் கேம்பஸில் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? So teachers wanted for both சிபிஎஸ்சிக்கும் state போர்டுக்குமே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க, என்ன கிளாஸ்க்கு அப்படின்னா கேஜிலேருந்து 12th வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, டிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, பிடி கிரேடு வித் பிஎட் வந்து ஸ்டாஃப் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. English, maths, physics, chemistry, botany, zoology, social science அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிக்கு ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க, ஃபீமேல் ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்திக்கு வந்து கேட்டிருக்காங்க, வார்டனுக்கு வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாண்டிசரி ட்ரைனிங் டீச்சர்ஸுமே வந்துட்டு வேணும் கேஜிக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வேற என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு அவங்க சைடில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், உணவும் தங்குமிடமும் இலவசம் சொன்னேன். ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு இன்டர்வியூ வரும்போது எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.